வணக்கம் நண்பர்களே. இந்திய பொருளாதார வளர்ச்சி இலக்கு 37 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் 2047. இது குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு வர்றேன். அதாவது எந்தெந்த துறைகள் வளர்ச்சி அடைந்தால் இந்த இலக்கை அடைய முடியும். ஏதோ ஒரு இலக்கு நிர்ணயித்தோம், அந்த இலக்கை அடைவதற்கு நாம் எந்த பணியுமே செய்யாமல் எப்படி அந்த இலக்கினுடைய முழு பயனையும் நாம் அடைய முடியும், ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அந்த வகையில் ஒவ்வொரு துறை சார்ந்தும் ஒரு இருக்கிற விவரங்களை தினமும் என் வீடியோக்களாக வெளியிட்டு வருகிறேன். ஆக தொழில் குறித்த உங்களுக்கு தேவையான செய்திகள் என்னுடைய சேனலில் கிடைக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அந்த வகையில் இந்த வாரம், போன வாரம் பூரா எப்படின்னா உற்பத்தி துறை, ஏற்றுமதி துறை என்று துறை சார்ந்த விவரங்களை வெளியிட்டேன். இந்த வாரம் சர்வீஸ் செக்மெண்ட், அதாவது சேவைத்துறை. அதில் மிக முக்கியமானது ரீட்டைல் கவுண்டர்ஸ். ரீட்டைல் கவுண்டர்ஸ் என்பது retail showroom, retail counters, retail network எல்லா நிறுவனங்களும் வைத்திருக்கிறது. எல்லா பிராண்டு வச்சுருக்கவங்களும் இதை வச்சுருக்கிறாங்க. வால்மார்ட் உலக சர்வதேச அளவில் நுகர்வு பொருட்களை விற்கக்கூடிய வால்மார்ட் வைத்திருக்கிறது. இந்தியாவில் ரிலையன்ஸ் தன்னுடைய வால்மார்ட் இந்தியாவிலையும் திறந்திருக்காங்க. ரிலையன்ஸ் தன்னுடைய நெட்வொர்க்கை திறந்திருக்கு, சூப்பர் மார்க்கெட் திறந்திருக்காங்க. காய்கறிகள் முதற்கொண்டு அவங்க காய்கறிகள் முதற்கொண்டுனா அடிப்படை தேவை, அன்றாட தேவையில் இருக்கிற காய்கறிகள், பலசரக்குகள், மற்ற எல்லா பொருட்களையுமே விற்கக்கூடிய ரீட்டைல் நெட்வொர்க் வருது. இது மாதிரி தான் ஆட்டோமொபைல், கார்மெண்ட்ஸ், ஜவுளி எப்போதுமே இருக்கிற பாரம்பரியமாக இருக்கிறது தான். ஸோ இந்த ரீட்டைல் நெட்வொர்க் பொருளாதாரம், இந்த இதில் நடக்கக்கூடிய பொருளாதாரங்கள் இந்த பொருளாதார இலக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு இலக்கிற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் சேவை. ஏனென்றால் இது சேவை துறையில் வருகிறது. ரீட்டைல் நெட்வொர்க் என்பது சேவை, சர்வீஸ் செக்மெண்ட். ஏன்னா ரீட்டைலில் கொடுத்தா தான் கன்சியூமருக்கு போய் சேரும். Manufacturing, distribution and retail network, இப்படி தான் இந்திய வணிக கன்வென்ஷனல் மெத்தட். இப்போ வேறு வேறு தளங்களில் வியாபாரங்கள் நடக்குது என்பது வேறு, ஆனால் கன்வென்ஷனல் மெத்தடுங்கிறது இதுதான். Manufacturing, distributing system, distributor system and retail counter. இதில் மிக மிக முக்கியமானது இந்த ரீட்டைல் நெட்வொர்க் தான். எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும், ஃபார்மாசிட்டிக்கல், கார்மெண்ட்ஸ், ஆட்டோமொபைல், வேறு எந்த செக்மெண்ட்டை வேணாலும் எடுத்துங்க, ஸ்டேஷ்னரிஸ், எதுவாக இருந்தாலும் உற்பத்தி செய்யப்பட்டு நுகர்வோருக்கு சென்றடைவது இந்த ரீட்டைல் நெட்வொர்க்கில் தான். அரசாங்கமும் ரீட்டைல் நெட்வொர்க் நடத்துது, ரேஷன் கடைகள்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நடத்துது. நுகர்வோர் வாணிப கழகம் அப்படின்னு தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் நடக்குது. இதெல்லாம் ரீட்டைல் நெட்வொர்க். அது உணவு பண்டங்கள் மட்டும் விற்கிறாங்க, வேறு சில பொருட்கள் விற்கிறாங்க. இப்படி இந்த ரீட்டைல் நெட்வொர்க் இந்த இந்திய பொருளாதார இலக்கு 2047 நோக்கி நம்மளை கொண்டு செல்வதில் பெரும் பங்கு வகிக்கிறது ரீட்டைல் நெட்வொர்க். தொடர்ந்து தொழில் சம்பந்தமான வீடியோக்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.